ஒரு துணி கடைக்கு ஒரு விளம்பரம் வரும். 97% விளம்பரங்கள் கண்ணை மூடிட்டு சொல்லுங்க நாடார் சமுதாயம். கோல்டு வின்னர்ல சமைச்சா அப்படின்னு சூப்பரா விளம்பரம். நாடாரு நீங்க லிஸ்ட் எடுங்க, எதுவெல்லாம் பரந்துபட்ட பெரும் நிறுவனங்களாக வளர்ந்திருக்கிறதோ அவற்றிலே 97 நீங்க பார்க்கிற தமிழ் மீடியாக்களில் வரக்கூடிய விளம்பரங்களில் பெரிய பெரிய நிறுவனங்களாக கண்ணுக்கு முன்னால் காட்சி தருகிற அத்தனையும் அவர்களுக்கு சொந்தமான. நீங்க நினைச்சீங்கன்னா முடியும், அவங்க நினைச்சாலும் முடிஞ்சது. அரை நூற்றாண்டு கால இடைவெளியில அப்படியே தலைகீழா புரட்டி போட்டாங்க. அவங்க இல்லாம நீங்க இந்திய பிசினஸே இல்லை. தெருவுக்கு தெரு வைக்கப்பட்டிருக்கிற மளிகை கடை ஒரு பக்கத்துல, அதெல்லாம் ரெண்டாவது நிலை. முதல் நிலை அதை விட டாப்பு. நீங்க தெருவுக்கு தெருவுக்கு இருக்கிற மளிகை கடை, அண்ணாச்சி கடை இல்லாத ஊர் இல்ல, தெரு இல்லைங்கிறீங்க, அது செகண்ட் கேட்டகரி.
நான் வீடியோ எடுக்க
ஃபர்ஸ்ட் கேட்டகரி அதுக்கு மேல இருக்கு.
அதனால தான் வீடியோ எடுக்கிறேன்.
பிடியரிசி திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இப்ப நம்ம பார்த்தே நிறைய ஊர்கள்ல பிடியரிசி திட்டம்னு வாளியை கொடுத்து வீட்டுல அரிசியை நீங்க சமைக்கும் ஒரு தள்ளி போடுங்கமா, ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்னு பல ஊர்களில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவுல அதை துவக்கி வச்சு அதன் வழியாக சமுதாய முன்னேற்றத்திற்கு வேலை செய்தவர்கள் யாருன்னா நாடார் சமுதாயம். ஒவ்வொரு தாயும் அவ சமைக்கும் பொழுது தான் பிள்ளைக்கு சமைக்கிற மாதிரி தன் சமுதாய பிள்ளைக்கு ஒரு குத்து அள்ளி போடுவோம். ஒரு வாளியை வச்சுப்பா பக்கத்துல, அன்னைக்கு அவ அள்ளி போடுற அளவுக்கு அவன்கிட்ட செல்வம் இல்லை, கூழோ கஞ்சியோ குடிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனால் என் உள்ள கால் வயிறு சாப்பிடுறான், இது மாதிரி என் சமுதாயத்துக்குள்ளே ஒரு கால் வயிறு சாப்பிடணுங்கிற உணர்வோடு சமைக்கிற ஒவ்வொரு தாயும் தன்னுடைய வீட்டு அடுப்பிலே உலையிலே ஒரு கைப்பிடி அரிசி அள்ளி போடுகிற அதே தருணத்தில் இன்னொரு கைப்பிடி அள்ளி என் சமுதாய பிள்ளைகளுக்கு அள்ளி போடுவா. அப்படியே போட்டு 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 அதை கொண்டு போய் விற்பனை செய்து அதில் கிடைத்த பணத்தை வைத்து முதன் முதலாக நாடார் சமுதாயம் ஆங்கில பள்ளிக்கூடத்தை தமிழகத்திலே துவக்கியது. இங்கிலீஷ் மீடியம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகிட்டே வர்றாங்க. பிசினஸ் டெவலப் ஆகுது, வெளிநாடுகளோட தொடர்பு வருகிறது. அந்த டெவலப்மெண்ட்ல அவங்களோட உரையாடுவதற்கு மொழி பெரிய தடையா இருக்கிறது. இப்படியே போனா என்ன ஆகுதுன்னு தெரியல. நம்ம பிள்ளைங்க பெரிய படிக்க வச்சுட்டோம்னா போதும்னு பிளான் பண்ணலாம். கையில காசு இல்ல, பள்ளிக்கூடம் இல்ல, சொல்லி தரதுக்கு ஆள் இல்ல, மத்தவனை நம்பி இருந்தா பிரயோஜனப்படாது. அரசாங்கம் கெட்டிட்டா கெட்டிட்டான் போராடி இருந்தா கதைக்கு ஆகாது. அவன் கெட்டி இருந்தா தராமல் போயிடுவான். அரசை நம்பி நம்முடைய முன்னேற்றம் இருக்கக்கூடாது. நாமே நம் கையால் எழுந்திருக்கிறோம். வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு தாய்மாரும் ஒரு வாளியை வச்சாங்க, ஒரு மண்பானையை வச்சாங்க, அரிசி அள்ளி போட்டாங்க, மாச கடிசல் கொடுத்தாங்க, எல்லாம் சேர்ந்து மூட்டையாக்கப்பட்டது. மூட்டைகள் கொண்டு போய் விற்பனை செய்யப்பட்டது. விற்பனை செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாம் பணமாக மாற்றப்பட்டது. மாற்றப்பட்ட பணம்.